சரியான கனவு காண்டவரா நீங்க? அப்போ இத கண்டிப்பா கேளுங்க. உங்க கனவுகள் உங்களை கூப்பிடுது. நம்ம எல்லாருக்குமே கனவுகள் இருக்கு. பெரிய கனவு, சின்ன கனவு, முடியாத கனவுன்னு எல்லாம் இருக்கும். ஆனா ஒண்ணு நினைச்சு பாருங்க, எந்த ஒரு கனவும் முதல் அடி எடுத்து வச்சாதான் ஆரம்பிக்கும். பயம் உங்களை தடுக்க விடாதீங்க. பயத்தை எதிர்த்து நின்னு ஜெயிச்சு காட்டுங்க. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, சௌகரியமா இருந்தா பெரிய சாதனைகள் பண்ண முடியாது. உங்களை நீங்களே தூண்டி விடுங்க. ஏன்னா உங்களுக்காக வேற யாரும் அதை செய்ய மாட்டாங்க. உலகமே சந்தேகப்பட்டாலும் நீங்க உங்க மேல் நம்பிக்கை வச்சுக்கோங்க. தோல்வியா? அது தோல்வியே இல்ல, அது ஒரு வழி தெரியாம திரும்புற மாதிரி. தோல்வியிலிருந்து கத்துக்கோங்க, வலுங்க, முன்னேறி போங்க. உங்க கனவுல அடைய உங்ககிட்ட வலிமையும் பலமும் மன உறுதியும் இருக்கு. உங்க கனவுகள் அவ்வளவு முக்கியம். எனவே எழுந்து நின்னு பொறுப்பை எடுத்துக்கோங்க, சாதிச்சு காட்டுங்க. ஏன்னா நீங்க, ஆமா நீங்க தான் எதனாலும் தோக்கடிக்க முடியாதவங்க.